தன்னுடைய குரு, தன்னுடைய தெய்வம் என்று யாரை கொண்டாட வேண்டும் என்றால் அது புரட்சி அம்பேத்கரைத்தான். ஏனென்றால் சுதந்திரத்துக்கு முன்னாலே பெண்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, ஓட்டு போடுற உரிமை கிடையாது, உங்களுக்கு சொத்துரிமை கிடையாது, நீங்கள் மறுமணம் செய்து கொள்வதற்கான உரிமை கிடையாது. இதையெல்லாம் கொடுத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அரசமைப்பு சட்டத்தின் மூலமாக வயது வந்தோருக்கான வாக்குரிமையை உறுதிப்படுத்தி பெண்களுக்கும் வாக்குரிமையை அளித்தவர் அம்பேத்கர். ஆனால் புரட்சி அம்பேத்கர் கொண்டு வந்த இந்து சட்ட மசோதாவை தோற்கடித்த சக்திகள் இவர்கள். எனவே இவர்கள் பெண்களுக்கு உரிமை கொடுக்க மறுக்கிறவர்கள், அதை எதிர்க்கிறவர்கள், பிற்படுத்தப்பட்டோருக்கு அதிகாரம் கொடுப்பதை எதிர்க்கிறவர்கள், அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதை எதிர்க்கிறவர்கள், பட்டியல் சமூகத்தவருக்கு உரிமை கொடுப்பதை, அதிகாரம் கொடுப்பதை எதிர்க்கிறவர்கள், பழங்குடி மக்களுக்கு இருக்கின்ற அரசமைப்பு சட்டம் தந்திருக்கின்ற பாதுகாப்பையும் இன்றைக்கு ஒவ்வொன்றாக நீக்கிக் கொண்டிருக்கிறவர்கள், பழங்குடி மக்களையும் மிக கேவலமாக கருதுகிறவர்கள். எனவே இவர்கள் இந்துக்கள் என்று ஆடுகிற நாடகத்தை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு திருப்பரங்குன்றத்திலே அங்கே இருக்கிற மக்கள் அதை சரியாக புரிந்து கொண்டு அதை தோற்கடித்திருக்கிறார்கள், முயற்சியை தோற்கடித்திருக்கிறார்கள். இந்த ஒற்றுமை என்றும் நிலைத்து நிற்க வேண்டும். மத அடிப்படையில, சாதி அடிப்படையில, மொழி அடிப்படையில தமிழர்களை பிளவுபடுத்துகிற எந்த ஒரு பிரிவினைவாத சக்தியையும் இந்த மாநிலத்திலே நாம் அனுமதிக்க கூடாது. அதற்காகத்தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் புரட்சி அம்பேத்கர் அவருடைய நினைவு நாளை இந்து முஸ்லிம் எழுச்சி நாள் என்று கடைபிடிக்க வேண்டும் என்று நமக்கெல்லாம் வழிகாட்டி இருக்கின்றார். அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துகிறோம். மக்கள் ஒற்றுமைதான் நமக்கு முக்கியம். மதம் என்பது மக்களுடைய நலனுக்காகத்தானே தவிர மக்களுடைய உயிரை குடிப்பதற்காக அல்ல, மக்களை வன்முறையில் ஈடுபட செய்வதற்காக அல்ல. மதம் என்பது ஒரு மனிதனை பண்படுத்த வேண்டுமே தவிர ஒரு மனிதனை காட்டுமிராண்டியாக ஆக்குவதற்கு அது கருவியாக கூடாது. இதைத்தான் புரட்சி அம்பேத்கர் அவர்கள் வலியுறுத்தினார். சமஸ்கிருதத்தின் பேரிலே, சாதியின் பெயரிலே மேலாதிக்கம் செய்ய முயற்சித்த இவர்களுடைய எல்லா முயற்சியையும் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளாக தவிடுபடியாக்கி கொண்டிருக்கிற ஒரு தன்மானம் கொண்ட சமூகமாக தமிழ் சமூகம் விளங்கிக் கொண்டிருக்கிறது. இங்க போய் எந்த உங்களுடைய ஆட்டமும் பலிக்காது. அதுதான் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் பார்க்கிறோம். போய் அங்கே உடனே எல்லாரும் கடையெடுப்பு செய்யுங்கன்னு சொன்னா ஒருத்தரால கடை அடைச்சாங்களா திருப்பரங்குன்றத்துல? உனக்கு ஆதரவே கிடையாது. என்ன சொல்ல போனால் அன்றைக்கு கலவரத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறை கைது செய்ய போது அந்த திருப்பரங்குன்றத்து மக்கள் எல்லாம் கைதட்டி அதை பாராட்டி வரவேற்றார்கள்.
நாங்கள் இந்துக்களும் முஸ்லிம்களும் மாமன் மச்சான் என்ற உறவோடு இருக்கிறோம். எங்களுக்கு இடையில பகை மூட்ட பார்க்கிறார்கள், நாங்கள் அதற்கு இடம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக் கொண்டிருக்கிறவர் பேசுகிறார். ஊடகங்களில் நீங்கள் பார்க்கலாம். அங்கே கோயிலுக்கு முன்னாலே பூ வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு அம்மையார் பேசுகிறார். யாரும் இவர்களுடைய இந்த ஏமாற்று அரசியலுக்கு இடம் கொடுக்கவில்லை. எதற்காக இந்த தூண்டுதல்? உண்மையிலே இந்துக்கள் எல்லாம் ஒன்றுதான் என்று சொன்னால் நீ உச்ச நீதிமன்றத்திலே உடனடியாக பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினரை நீ நீதிபதியாக நியமி. எத்தனை இடங்கள்ல அங்கே காலியாக வைத்திருக்கிறார்கள். பெண்களை கூட, பிராமண சமூகத்தில் பிறந்திருந்தாலும் பெண்களை கூட நியம நீதிபதியாக நியமிப்பதற்கு முன்வராத அடிப்படைவாதிகள், சனாதனவாதிகள் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார். அண்மையிலே ஒரு பெண் உச்சநீதிமன்ற நீதிபதியாக வர அவருக்கு வாய்ப்பு இருந்தது. அவருடைய அந்த சீனியாரிட்டி எல்லாம் தாண்டி விட்டு இவருக்கு தோதான ஒருவரை அங்கே கொண்டு வந்து அமர்த்துகிறார்கள். அந்த நீதிபதியை நியமனம் செய்யக்கூடிய அந்த தேர்வுக்குழுவில் இருந்த ஒரு பெண் நீதிபதி அவர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து டிசன்ட் நோட் கொடுக்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இன்னைக்கு எத்தனை நீதிபதிகள் பெண் நீதிபதிகள் இருக்கிறார்கள்? மக்கள் தொகையில் ஐம்பது விழுக்காடு இருந்தால் நீதிபதிகள் ஐம்பது பேர், ஐம்பது விழுக்காடு பெண்கள் இருக்கணும் இல்லையா? இன்னைக்கு பாராளுமன்றத்துல நாங்கள் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறோம். அதுவும் ரெண்டா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் சட்டத்தை கொண்டு வந்தா மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்து தொகுதி மறுவரை செய்து அதுக்கப்புறம் அந்த இடஒதுக்கீடு கொடுப்போம். இப்ப நீங்க பேப்பர்ல இருக்குது நாக்குல வச்சு நக்கீங்க என்று சொல்லுகிறான். பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கிறேன் இல்ல, நீ சாதியை கூட வேணாம், பிற்படுத்தப்பட்டவர் என்று கூட பார்க்க வேணாம், மக்கள் தொகையில பாதி இருக்கிறார்களே, உன்னை பெற்ற தாயும் ஒரு பெண் தானே, உன்னோடு பிறந்த சகோதரியும் ஒரு பெண் தானே, ஏன் பெண்களுக்கு நீ அந்த இடஒதுக்கீட்டை கொடு? நீதிபதி பதவிகளில ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு ஒதுக்கீடு தருகிறேன் என்று சொல்ல உனக்கு தைரியம் இருக்கிறதா? இந்து என்று சொல்கிறாயே, இந்த பெண்களுக்கு அந்த உரிமையை கொடுப்பதற்கு உனக்கு தைரியம் இருக்கிறதா? அந்த நேர்மை இருக்கிறதா? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணிலே பிறகு பத்தாண்டு கழித்து திரும்பவும் மக்கள் தொகை கணக்கெடுப்பை செய்தார்கள். அப்பொழுதும் அவர்களால் முழுமையாக எடுக்க முடியவில்லை. அதற்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல இப்படி ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யப்பட்ட போது என்ன எண்ணிக்கை வந்தது என்று சொன்னால், இந்த நாட்டிலே இஸ்லாமியர்கள் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று அவர்களை ஒரு வகையாக ஒரு பட்டியலில் ஒரு அட்டவணையிலே அவர்கள் வகைப்படுத்தினார்கள். பதினைஞ்சிலிருந்து இருபது சதவீதம் அன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய மக்கள் தொகை இருந்தது. india, பாகிஸ்தான், பங்களாதேஷ் என்று பிரிவுபடாத அந்த நிலையில இஸ்லாமியருடைய மக்கள் தொகை கணிசமாக இந்த நாட்டிலே இருந்தது. இப்பொழுது இந்துக்கள் என்று சொல்லுகிறார்களே, இவர்களெல்லாம் ஒவ்வொரு சாதியாக பிரித்துத்தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செய்யப்பட்டது. அப்பொழுது பார்க்கும் போது யாருமே இஸ்லாமியர்களை விட அதிகமான எண்ணிக்கையில இல்லை அன்னைக்கு. அப்பொழுதுதான் இந்த உயர் சாதிக்காரர்கள் பிராமணர்கள் என்ன நினைத்தார்கள் என்று சொன்னால், இப்படி வேறு பாகுபடுத்தி இவர்கள் பட்டியல் செய்தால், கணக்கெடுப்பு செய்தால் இந்த நாட்டிலே இஸ்லாமியர்கள் தான் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறார்கள், பெரிய சமூகம் இஸ்லாமிய சமூகம் என்று ஆகிவிடும், பிரிட்டிஷ்காரர்கள் அவர்களுக்கு அதிகமான உரிமைகளை கொடுத்து விடுவார்கள் என்று பயந்து போய் அன்றைக்குத்தான் பிற்படுத்தப்பட்டவர்களையும் இந்துக்கள் என்று சொல்லுங்கள் என்றார்கள். அவர்கள் வடித்து தந்த அரசமைப்பு சட்டம் ஒவ்வொருவருக்கும் மத சுதந்திரத்தை உறுதி செய்கிறது. எந்த ஒரு மதத்தையும் நாம் பின்பற்றலாம், வழிபடலாம், வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் இன்னொருவர் மத உணர்வுகளை நாம் போய் காயப்படுத்துவதோ, அவர்களை எதிரியாக பார்த்து அவர்களோடு மோதுவதோ கூடாது. அதற்கு சட்டத்திலே, அரசமைப்பு சட்டத்திலே மட்டுமல்ல, எந்த சட்டத்திலும் இடமில்லை. ஆனால் இன்றைக்கு பாஜக காரர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தாய்மார்களிடத்திலே இருக்கிற பக்தி உணர்வு, சாதாரண மக்களிடத்திலே இருக்கின்ற அந்த கடவுள் நம்பிக்கை, இதையே தங்களுடைய அரசியலுக்கு ஆதாரமாக மாற்றுகிறார்கள். நாமெல்லாம் இந்துக்கள் என்று அவர்கள் புதிதாக வந்து நம்மிடத்திலே சொல்லுகிறார். இந்த இந்துக்கள் என்று சொன்னால் எல்லோரையும் நீங்கள் சமமாக வல்லவா பயன்படுத்த வேண்டும், நடத்த வேண்டும். இன்றைக்கு rahul gandhi அவர்கள் நாடாளுமன்றத்திலேயே புள்ளி விவரங்களை காட்டினார். பிரதமர் அலுவலகம் உள்ளிட்ட உயர் பதவிகளிலே இருக்கிற அலுவலகங்களிலே இருக்கின்ற செயலாளர்கள் ஒருவர் கூட பிற்படுத்தப்பட்டவர் கிடையாது, பட்டியல் சமூகத்தவர் கிடையாது, பழங்குடியினவர் கிடையாது, இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ கிடையாது. அத்தனை பேரும் பிராமணர்களாக இருக்கிறார்கள். இது எப்படி நடக்கிறது என்ற புள்ளி விவரங்களை நாடாளுமன்றத்தில் rahul gandhi காட்டினார். நீங்களெல்லாம் இந்துக்கள் அனைவரையும் சமமாக நடத்துகிறேன் என்று சொன்னால் பிரதமர் narendra modi என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய செயலாளராக ஒரு பிற்படுத்தப்பட்டவரை வைத்திருந்திருக்க வேண்டும். தன்னுடைய அலுவலகத்திலே இருக்கின்ற அதிகாரமிக்க பொறுப்புகளிலே இந்த சமயத்தை சேர்ந்த அத்தனை சமூகத்தவரையும் அதில் இடம்பெற செய்ய வேண்டும். ஆனால் ஏன் நீங்கள் செய்ய மாட்டேன் என்கிறீர்கள்? எனக்கு நீதிமன்றங்களில் நீதிபதிகளை நியமிக்கிறீர்கள். அந்த நியமிக்கப்படுகிற நீதிபதிகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடம்பெற முடியவில்லை. இன்றைக்கு இந்தியாவிலே அதிகமான மக்கள் தொகை யார் இருக்கிறார்? பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தான் ஏறத்தாழ ஐம்பதிலிருந்து அறுபது விழுக்காடு மக்கள் தொகை இருக்கிறார்கள். இருபதிலிருந்து இருபத்தைந்து விழுக்காடு மக்கள் தொகை பட்டியல் சமூகத்தவர், dalit சமூகத்தவர் இருக்கிறார்கள். அதுபோல இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், பழங்குடியின மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையாக இருக்கின்ற அந்த சமூகங்களை புறக்கணித்து விட்டு மிக குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறவர்கள் மட்டுமே இன்னைக்கு அதிகார பதவிகளை வகிக்கிற நிலை எப்படி உருவானது? இந்துக்கள் என்று நீங்கள் சொல்லும் போது அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும் இல்லையா? ஏன் உங்கள் கட்சியில எத்தனை பேருக்கு உயர் பதவிகளை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள்? பிற்ப பிற்படுத்தப்பட்டவர்கள் எத்தனை பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறது? எத்தனை பேர் பட்டியல் சமூகத்தவர் அந்த கட்சியில உயர் பதவிகளில் இருக்கிறார்கள்? அப்படி என்றால் நீங்கள் இந்துக்கள் என்று சொல்லுவது ஒரு குறிப்பிட்ட உயர் சாதியினரை, பிராமணர்களை மட்டும்தான் நீங்கள் இந்துக்கள் என்று சொல்லுகிறார். இதுதான் முன்பு இருந்தது இந்த நாட்டில. வர்ணாசிரம தர்மம் என்று அவர்கள் வைத்திருந்தார்கள். அந்த மனுவாத கோட்பாட்டைத்தான் சட்டமாக வைத்திருந்தார்கள். கட்டுக்கதைகளை கட்டினார்கள். கடவுளுடைய தலையிலிருந்து ஒருவர் பிறந்தார், தோளிலிருந்து ஒருவர் பிறந்தார், தொடையிலிருந்து ஒருவர் பிறந்தார், காலிலிருந்து ஒருவர் பிறந்தார் என்று கடவுளுடைய உடம்பிலிருந்து பிறந்ததாக கதை கட்டினார்கள். தலையிலிருந்து பிறந்ததாக சொல்லப்பட்ட பிராமணர்களுக்குத்தான் எல்லா சிறப்புகளும் அதிகாரமும் இருக்கிறது. அவர்கள்தான் உயர்ந்தவர்கள், மற்றவர்கள் எல்லோருமே அவர்களுக்கு கீழ்ப்படிந்தவர்கள், அவரை விட மட்டமானவர்கள், அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக பிறப்பிக்கப்பட்டவர்கள் என்று கதை கட்டினார்கள். காலிலே பிறந்த சூத்திரர்கள் என்று அவர்கள் சொன்னது வேறு யாரும் அல்ல, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்று இன்றைக்கு நாம் சொல்லுகிறோமே, அழைக்கிறோமே, இந்தியாவினுடைய பெரும்பகுதி மக்கள் அவர்களை தான் சூத்திரர்கள் என்று சொன்னார்கள்.
பட்டியல் சமூக மக்களை இந்த உடம்பிலேயே அவர்கள் பிறப்பா பிறக்காதவர்கள், கடவுளுடைய பிறப்பிற்கு அவர்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொன்னார்கள். அதைத்தான் தந்தை பெரியார் கேட்டார். அப்படி என்றால் இந்த மக்கள் மட்டும்தான் உண்மையிலேயே அப்பனாபத்தாவுக்கு பெற்றிருக்கிறார்கள், மற்றவெல்லாம் கடவுள்கிட்ட தலையில பிறந்தான், தோல்ல பிறந்தான், தொடையில பிறந்தான், காலில் பிறந்தான் என்று சொல்கிறேயே. அப்படி என்றால் அந்த பட்டியல் சமூக மக்கள் எங்கே பிறந்தார்கள் என்று கேட்டால் அதற்கு நீ சொல்லவில்லை என்றால் அவர்கள் தான் உண்மையிலே தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் என்று அர்த்தமாகிறது என்று சொன்னார் பெரியார். தமிழ்நாட்டிலிருந்து தான், கேரளாவை விட தமிழ்நாட்டிலிருந்து தான் பல்லாயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறார்கள். நானே நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில அப்படி செல்கிறவர்களுக்கு அந்த கோயிலிலே உரிய வசதிகளை செய்து தாருங்கள் என்ற பரிந்துரை கடிதத்தை ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சம் ஒரு ஐநூறு பேருக்காவது விழுப்புரத்திலிருந்து போகிறவர்களுக்கு நான் கொடுக்கிறேன். ஐயப்பன் கோயிலுக்கு மட்டுமல்ல, திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறவர்கள், பழனி கோயிலுக்கு போகிறவர்கள், திருப்பதி கோயிலுக்கு போகிறவர்கள் எல்லோருக்குமே உரிய வசதிகளை செய்து தாருங்கள் என்ற பரிந்துரை கடிதங்களை நான் கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். எனவே நாம் யாரும் கடவுள் நம்பிக்கைக்கு, மத உணர்வுகளுக்கு எதிரானவர்கள் அல்ல. அது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதை வைத்துக் கொண்டு இந்த மதத்தை சாராதவர்களை எல்லாம் எதிரிகளாக காட்டி அவர்களோடு மோதல் போக்கை உருவாக்குவது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல.